உடனே வர சொல்லுங்க, அமித் ஷா போட்ட உத்தரவு. பதறியபடி டெல்லிக்கு பறந்த இபிஎஸ். அதிமுகவில் என்ன நடக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாது என கூறி வந்த இபிஎஸ் திடீரென திமுக மட்டுமே தங்களுக்கு எதிரி என்ற நிலைப்பாட்டை பதினைந்து நாட்களுக்கு முன்னர் மாற்றியதன் பின்னணியில் பாஜக மேலிடம் இருந்தது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பாஜகவுடன் கூட்டணி அமைத்து கடந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்ட அதிமுக உள்ளாட்சி தேர்தலில் பாஜகவை கழட்டிவிட்டது. அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி சேர அதிமுக மறுத்துவிட்டது. பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதால் தான் சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்காமல் அதிமுக தோல்வியை தழுவுவதாக நினைத்து இபிஎஸ் எடுத்த முடிவுதான் பாஜகவை ஒதுக்கி வைக்க காரணமாக இருந்தது. ஆனால் திடீரென பாஜகவுடன் நெருக்கம் காட்ட முடிவு செய்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு காரணம் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவிற்கு எதிராக வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே. புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜயின் தாவேகாவுடன் கூட்டணி என மனக்கணக்கில் இருந்தார் இபிஎஸ். இதற்கான பேச்சுக்களும் நடைபெற்றன. ஆனால் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் ஆனால் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்று பதினேழு தொகுதிகள் தாவேகாவிற்கு என்றுதான் விஜய் தரப்பு பேச்சுவார்த்தையையே ஆரம்பித்துள்ளது. அத்தோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றும் விஜய் தரப்பில் பேசியுள்ளது. இதனால் அதிமுக தரப்பு தாவேகாவுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்தி வைத்தது. தவெக இல்லை என்றால் அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய ஒரே கூட்டணி வாய்ப்பு பாஜக மட்டுமே. பாஜகவுடன் கூட்டணி அமையவில்லை என்றால் பாமகவும் அதிமுகவோடு வருவது கடினம். இந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்திற்கும் சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணையத்திடம் பிரச்சினை சென்றுள்ளது. தேர்தல் ஆணையம் விசாரணையை முடித்து தீர்ப்பு வழங்கும் போது இரட்டை இலை சின்னம் முடக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளன. அதன் பிறகு நீதிமன்றம் சென்று சட்ட போராட்டம் நடத்தி இரட்டை இலை சின்னத்தை பெற்று தேர்தலில் போட்டியிட்டு வெல்வது எல்லாம் குதிரை கொம்பு என்பதை எடப்பாடி உணர்ந்திருப்பார். அத்தோடு கடந்த தேர்தல்களில் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று கூறிய அதிமுகவின் நிர்வாகிகள் அனைவரும் தற்போது ஒரே குரலில் பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் என்று வலியுறுத்த ஆரம்பித்துள்ளனர். மேலும் சசிகலா டிடிவி தினகரனையும் அதிமுகவில் மறுபடியும் இணைக்க வேண்டும், ஓபிஎஸ்ஸையும் விட்டுவிடக் கூடாது என அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடியிடம் பேச ஆரம்பித்துள்ளனர். தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வேண்டும் என்று அமித்ஷா கூறியிருக்கிறார். தகவல் கிடைத்த அடுத்த நிமிடமே டெல்லிக்கு டிக்கெட் போட்டு பறந்திருக்கிறார் எடப்பாடி. இந்த தகவல் முழுக்க முழுக்க ரகசியமாக இருக்க வேண்டும் என எடப்பாடி தரப்பு விரும்பியுள்ளது. ஆனால் சட்டப்பேரவைக்கு எடப்பாடி வராத நிலையில் உளவுத்துறை உஷாராகி விசாரித்த போதுதான் டெல்லியில் இருந்து வந்த உத்தரவின் அடிப்படையில் இபிஎஸ் புறப்பட்டுச் சென்றது தெரிய வந்துள்ளது.
அதிமுக பாஜக கூட்டணிதான் அமித்ஷா அழைப்பின் முக்கிய காரணம் என்கிறார்கள். அதனால்தான் கடந்த ஒரு வார காலமாகவே அண்ணாமலையும் அமைதியாக இருந்து வந்துள்ளார். எது எப்படியோ அடுத்த வருட தேர்தலுக்கு தற்பொழுதே கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும் என்கிற கணக்கை அதிமுகவும் பாஜகவும் போட்டு வேலையை தொடங்கியுள்ளது.